எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய நகுலன் வீட்டில் யாரும் இல்லை என்ற குறுங்கதை நூல் குறித்து பேசுவதற்கு நடையனேரி அரசு மேல்நிலைப் பள்ளியின் முதுகலை ஆங்கில ஆசிரியர் திரு மாதிரா ஐயா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அமர்வில் நான் எடுத்துக்கொண்ட புத்தகம் நகுலன் வீட்டில் யாருமில்லை என்கிற புத்தகம். நம்முடைய விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணர் அருகே பிறந்து வளர்ந்து விருதுநகருக்கு பெரும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எஸ்.ராமகிருஷ்ணன் அவருடைய புத்தகம். இந்த புத்தகத்தின் வழியே ஒரு மனிதன் எவ்வாறு ஒரு தனிமைகளை கடத்த துடிக்கிறான், எவ்வாறு தன்னை தனக்குள் இருக்கின்ற தனிமையை எழுத்துக்கள் மூலமாகவோ அல்லது இன்ன பிற கதாபாத்திரத்தின் மூலமாகவோ வலிந்து வலிந்தடைய செய்கிறான் என்பது பற்றிய ஒரு தொகுப்பு தான் இது. மேலும் இந்த தொகுப்பில் நான் கண்ட இது வந்து நான் கண்ட இது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது குறு ஐ ஐம்பது குறுங்கதைகள் இருக்கின்றன. ஐம்பது குறுங்கதைகளும் ஒரே நடையில் எழுதப்பட்ட நவீன கால கதைகள் போல இருக்கின்றன. அப்படி வார்த்தைகளும் சரி கருத்துக்களும் சரி செறிவாக அமைந்திருக்கிறது. இந்த கதைகள் எழுதப்பட்ட விதமே தனியாக சுவையாக இருக்கிறது. அத்தனை கதைகளும் கதைகளிலும் படிம காட்சிகள் இருக்கின்றன. முதலில் வரக்கூடிய காதல் மேஜை, காதல் மேஜையில் ஒரு ஸ்பூனும் ஒரு முள்கரண்டியும் காதல் வயப்படுகிறது. முள்கரண்டிக்கு எப்பொழுதுமே மே ஸ்பூன் மேல ஒரு ஒரு காதல் இருக்குது. அந்த அந்த காதலை போய் சொல்லும் போது அந்த முள்கரண்டி வந்து தடுத்துருது. எனக்கு வேண்டாம், உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லுது. இருந்தாலும் வந்து முள்கரண்டி வந்து அதை வந்து ரொம்ப சிலாகிச்சு பேசுது. தேனில எப்பயுமே வந்து துவண்டு கிடக்கிறதுனால உன்னுடைய குரல் வந்து ரொம்ப இனிமையா இருக்கிறது அப்படின்னு சொல்லுது. இருந்தாலும் ஆஹ் அந்த முள்கரண்டி சொல்லுது, முள்கரண்டிய வாழ்வு வந்து அருவருப்பானவை, மூன்று நாக்குகள் உண்டவை, நிகழ்காலத்திலும் கடந்த காலத்திலும் எதிர்காலத்தையும் கலந்து பேசக்கூடிய இருக்கிறது அப்படின்னு வெறுத்து ஒதுக்குது. ஆனா ஆஹ் எப்போதுமே வந்து முள்கரண்டியால வந்து ஒரு சூப்பை வந்து சுவைக்க முடியாது, ஒரு ஐஸ்கிரீம் வந்து சுவைக்கவே முடியாது, ஒரு ஒரு இனிப்பை வந்து சுவைக்கவே முடியாது. அந்த மாதிரியான வகை அந்த மாதிரியான வரமெல்லாம் எனக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூன் வந்து தன்னைத்தானே வந்து பெருமையாக கொள்ளுது. அந்த நேரத்துல அந்த பசியோடு அந்த வீட்டு உரிமையாளர் வர்றான். வந்து அஹ் தனக்கு பிடிச்ச அந்த சூப்பின் உள்ள வந்து அந்த ஸ்பூனை தூக்கி எடுத்து போட்டு சூடா இருக்கக்கூடிய அந்த சூப்ல அந்த ஸ்பூனை போட்டுட்டு பக்கத்துல வெது வெது வெதுன்னு ஆவி பறக்கக்கூடிய அந்த கரியின் மீது அந்த முள்கரண்டியை குத்தி அஹ் தன்னால் முடிந்த அளவு நல்லா வயிறார சாப்பிட்டதுக்கு அப்புறம், எச்சில் பட்டதுக்கு அப்புறம் ரெண்டு இதுவும் ஒண்ணு ரெண்டு இது ஒண்ணு ஒன்னா தூக்கி ஒரே வழியில கழுவுறதுக்காக போடுறான். உள்ள போய் ரெண்டு ஒன்னா இருந்து கொண்டு ஒன்றோடு ஒன்று முத்தமிட்டுக் கொள்கின்றன என்று. இதுல எல்லாம் பின்னாடி இருக்குது இருக்கக்கூடிய கதை அம்சம் என்ன அப்படின்னா, ஏ ஏதோ ஒரு தன்னால் இயலாத ஒரு தனிமை தாங்க முடியாத ஒருவன் தான் தனக்கு வேண்டிய இரு பொருள்கள் மீதோ தனக்கு வேண்டிய இரு உயிர்களையோ ஒன்றாக இணைத்து வைத்து எப்பொழுதே மனி மனிதன் தன்னுடைய ஆதங்கத்தை தன்னுடைய ஆதங்கத்தை இயலாமையை வெறுமையை போக்கிக் கொள்கிறான். அடுத்ததாக மிக ஒரு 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 அடுத்ததாக இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு கதை, எப்படி என்று மட்டும் கேட்காதீர்கள். உங்களுடைய கற்பனை வந்து எப்படி வேணாலும் போகும். ஒரு எழுத்தாளனுடைய கற்பனை இந்த அஹ் இடத்துலதான் நிற்கும், இந்த எல்லையில தான் நிற்கும், இந்த எல்லையோட தான் முடிவடையும் அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. அது குண்டூசியினுடைய முனைக்குள்ள கூட போகும், குண்டூசியுடைய நுனியில வந்து வாழும், குண்டூசினுடைய காதுக்குள்ள போகும். இதை வந்து அஹ் என்ன வேணாலும் அவனுடைய கற்பனை கெட்டியது ஆஹ் நியாயப்படுத்த முடியும், அவனுடைய எழுத்தும் அவனுடைய சிந்தனையும் ஏற்புடையதாக இருந்தால் என்பதை காட்டுறதா எப்படி என்று மட்டும் கேட்காதீர்கள். அதுல வந்து லவன்ற ஒரு ஒரு சிறுவன், அவன் ஒரு கருப்பு நிறமான ஒரு பாலைவனத்துல ஒரு ஒரு ஒட்டகத்தை பிடிக்கிறான். அந்த ஒட்ட அந்த மூணு கால் உள்ள ஒட்டகம், அந்த ஒட்டகத்தை பிடிச்சி தன்னுடைய பைக்கில போட்டு வர்றான். பைக்கில போட்டு வராத ஒரு மூணு கண்ணு உள்ள வந்து திருடுற திருடுறதுக்கு வர்றான். மூணு கண் கொண்ட திருடன் அவற்றிலிருந்து தப்பி தப்பிப்பதற்காக மூசியினுடைய காதுக்குள்ள போய் அந்த லவன் போய் ஒளிஞ்சுக்கிறான். ஒளியிற இடத்துலதான் ஏற்கனவே கடத்தி வரப்பட்ட யானை ஒன்று இருக்கு. நான் உன்னை போலதான் ஆஹ் இந்த மூணு கண் திருடனுடைய நகத்துக்குள்ள வச்சு எங்களுக்கு தூக்கிட்டு வந்தான் அப்படின்னு அங்க இருந்து தப்பிச்சு ஆஹ் நேர கடலுடைய இதுக்குள்ள கடலுடைய முன்னாடி போறான். அந்த கடல்ல முன்னாடி போய் நிற்கும் பொழுது ஆஹ் தன தன்னுடைய பைக்குள்ள இருந்த அந்த ஆஹ் ஒட்டகம் என்பது அது ஒட்டுமொத்த கடல் தண்ணியை உறிஞ்சி விட்டதுனால அங்க இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் காற்றில் பறந்து அப்படியே போகுது. காற்றில் பறந்து பேசக்கூடிய மே மீன்களை நீங்க எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்கிறான். எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்கிறான். ஒரு துளி மழை, ஒரே ஒரு துளி மழைக்குள்ள நாங்கள் நாங்கெல்லாம் போக போறோம் அப்படின்றான். இருங்க இருங்கள் நாங்களும் உள்ளே வர்றோம் அப்படின்றான். ஆக ஒட்டுமொத்த இதுல என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஒட்டுமொத்த உயிர்களும் வந்து ஒரே ஒரு மழை துளியில் தான் அஹ் ஜனித்திருக்கின்றன. அந்த ஜனிப்புக்குள்ளதான் எல்லா உயிர்களும் விரிந்திருக்கின்றன அப்படின்றது வந்து கதையை சொல்லுது. இத ஒரு மிகப்பெரிய ஒரு மானுடவியல் அஹ் வளர்ச்சியை வந்து இந்த கதை காட்டுறதாக நான் எண்ணுகிறேன். இன்னொன்னு நிழல் வனம். அது என்ன நிழல் அது என்ன நிழல் வனம்? நிழல் வனம் என்பது நிழல் நிழல் வனம் என்பது ஒரு எழுத்தாளனால் எந்த ஒரு வகையான அஹ் எந்த ஒரு வகையான காட்சியையும் கவிதையாக்க முடியும், எந்த ஒரு வகையான காட்சியும் கவிதையாக்க முடியும் என்பதுதான் நிழல் வனம். நிழலுக்கு வந்து வனங்கள்லாம் கிடையாது. ஆனா ஒரு ஒரு காற்றுல ஆடிக்கொண்டிருக்கிற ஒரு ஒரு மெழுகு திரிய ஒரு மெழுகு திரிய என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னா, அது அதனோட அது பட அது படக்கூடிய அந்த வெளிச்சத்துல வந்து தன்னுடைய கை விரல்களால நிறைய ஓவியங்கள் வரை வரைந்து கொள்ள முடியும். அப்படித்தான் ஒரு பையன் வந்து அந்த எரிந்து கொண்டிருக்கின்ற அந்த விளக்கினுடைய நிழல்ல வந்துட்டு முதல்ல ஒரு நடந்து ஓடுகிற வாற்று ஒரு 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 வாத்து வரை செய்யறான். யாவரும் அந்த கைவச்சு வரவேற்கிறாங்க. உற்சாகமான அந்த பையன் வந்துட்டு ஊளையிடுற நாயை வந்து ஆஹ் அதுல நட நடனமாட விடுறான். பயத்துல விடுற மான நடனமாட விடுறான். ஒற்றை காலில் இருக்கக்கூடிய நாரையை வந்து நட நடனமாட விடுறான். ஆஹ் தலை அசைக்கிற குரங்கு நடனமாட விடுறான். தாவி தாவி ஓடுற அணில வந்துட்டு நடனமாட விடுறான். இப்பொழுது அந்த அந்த வெளிச்சத்திற்கு அந்த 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 சிறிதான ஒரு மெழுகுதிரிக்கு என்ன ஒரு ஒரு நம்பிக்கை வருதுன்னா, தனக்குள் ஒளிந்திருப்பது பெரிய காடுகள், தனக்குள் ஒளிந்திருப்பது பெரிய ஒரு வனம் இருக்குது, தனக்குள் ஒளிந்திருப்பது மிகப்பெரிய ஒரு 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 கலைநயங்கள் இருக்கிறது அப்படின்னு தன் ஒரு அஹ் மெழுகுவர்த்தி உணர்வதாக சொல்றாரு. இது இது எந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும் அப்படின்னா, எந்த ஒன்றுக்குள்ளும் ஒரு தனிமை இருக்கிறது, அந்த தனிமைக்குள்ள வந்து நிறைய கலைகள் இருக்கிறது. எந்த தனிமைக்குள்ளேயும் ஒரு எழுத்தாளன் இருக்கிறான், எந்த தனிமைக்குள்ளேயும் ஒரு பாடகன் இருக்கிறான், எந்த தனிமைக்குள்ளேயும் ஒரு ஓவியன் இருக்கிறான். இட்டு நிரப்பிக் கொண்டால் அது எல்லாம் கலைநயமாகும் என்பதுதான் அந்த இந்த கதை. அப்புறம் எழுத்து பறவை அப்புறம் எழுத்து பறவை எப்போதாவது வந்து எப்போதாவது வந்து அமர்கின்ற அந்த எழுத்து பறவை என்பது அவர் கூடயே வந்து அவர் கூடயே வந்துட்டு இருக்குது அவர் கூடயே வந்துட்டு இருக்குது. அவர் எப்பொழுதெல்லாம் எழுத உட்காராரோ அப்பெல்லாம் வந்து உட்காருது. அவருக்கு தனக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற என்று சொல்லி ஒதுக்கக்கூடிய சொற்களை எல்லாம் அந்த பறவை சாப்பிடுவதற்கு எத்தனைக்குது. இவரும் தூக்கி தூக்கி எறிகிறாரு. அந்த பறவை வந்து பார்க்கும் போதெல்லாம் இவர் வந்து ஒரு கண்ணாடி முள்ள முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு நிர்வாணத்தை உணர்கிறார். அந்த அளவுக்கு ஒரு அவமானமாக ஒரு ஒரு அசிங்கமாக உண உணர்கிறார். ஆனா போகிற போக்கில் அவர் வந்து அந்த பறவையோடு ஒரு நட்பை பாராட்டுகிறார். எழுதுறதெல்லாம் அவற்றை கொடுக்கிறார், எழுதுற கவிதைகள்லாம் அவற்றை கொடுக்கிறாரு, அதுவும் வாசிக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லுது. கடைசியா வந்துட்டு இருவருக்கும் வயதாகி போகுது. கடைசியா அந்த பறவை சொல்லுது, எழுத்துக்கள் வழியே எழுத்துக்கள் வழியே தான் ஒரு இலக்கியம் வாழும். அதனால் எழுத்துக்கள் வழியே தான் இலக்கியம் வாழும். உண்மையை சொல்ல போனா சொற்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளவே வந்து அஹ் அலைகின்றன, தங்களை காப்பாற்றிக் கொள்ளவே எழுத்தாளர்களை உருவாக்குகின்றன என்று அவர் சொல்லுகிறார். இதன் மூலம் நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு எழுத்தாளன் எழுதும் பொழுது அவன் கூடயே இருப்பது அவன் கூடயே இருப்பது அஹ் ஒரு மொழி. அது மட்டும் இல்ல, ஒரு எழுத்தாளனால் மட்டும்தான் ஒரு ஒரு மொழி வந்து அஹ் வளர்ச்சி அடையும். ஒரு எழுத்தாளர் மட்டும்தான் அந்த மொழி வந்து உயிர் பெறும். எழுத்தாளர் மட்டும் எழுதுவதை நிறுத்தி கொண்டால் அந்த எழுத்து என்பது, அந்த மொழி என்பது அதோடு நின்றாகிவிடும் என்று சொல்கிறாரு. இந்த இந்த சிறு இந்த குறுங்கதையில வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, தனிமை கொண்டுள்ள ஒருத்தன் கூடயே வருவது எழுத்து, ஒரு தனிமை கொண்டுள்ள ஒரு எழுத்தாளன் கூடயே வருவது ஒரு சிந்தனை, ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை அதன் அதன் பிறகு திரும்பி வரவே இல்லை என்பதை சொல் சொல்றாரு. அடுத்தது வந்து இருக்கை ஓசை என்கிற ஒரு ஒரு கதை. இருக்கை ஓசையில் இரண்டு பேர், ஒன்று நிஜமாகவோ அல்லது கற்பனையாகவோ ஒரு மனிதன் எப்பொழுதும் கற்பனை செய்து கொண்டே இருக்கிறான். எவ்வாறு என்றால், தான் யாருடனாவது சேர்ந்தே இருக்க வேண்டும், தான் யாருடனாவது உறவு பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும், யாருடனாவது யாருடனாவது நடைபயிற்சி மேற்கொண்டே இருக்க வேண்டும், தான் யாருடனாவது எழுத்துக்களை பற்றி சிலாகித்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், கவிதைகளை பற்றி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், இயற்கையை பற்றி பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு பாடல்களை பற்றி பேசிக்கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டே இருக்கிறான். சில நேரங்களில் ஓசை இல்லாத, சில நேரங்களில் உரையாடல் இல்லாத உறவுகள் கூட தன்னோடு வந்து தனிமையை போக்கின்ற போக்குகின்ற ஒன்றாக இருக்கின்றன. இந்த குறுங்கதையில் வரக்கூடிய இரண்டு பதினைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் தங் ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்தி உடனடியாக நட்பால் பாராட்டிக் கொள்கின்றார்கள். இருவரும் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்வதே இல்லை, ஆனால் கைதட்டிக் கொள்கிறார்கள். அவர்கள் தட்டுகின்ற பொழுது அவர்கள் தட்டுகின்ற பொழுது அந்த தெருவோரம் இருக்கக்கூடிய தென்னை மரம் ஒன்று தென்பட்டு அதிலே அந்த தென்னை மரத்துல வந்து ஒரு ஒரு இளநீர் கொண்டு கிடைக்குது. கொஞ்சம் தூரம் தள்ளி போன உடனே அந்த நீல நிற பெயிண்ட் அடித்த வீட்டின் பால்கனியில இருந்து ஒரு ரோஜா செடி ஒன்று கீழே விழுகுது. நம்ம படிச்சிருப்போம், ஆஹ் வெண்ணிற இரவுகள்னு ஒரு கதை படிச்சிருப்போம். அந்த இதுல வந்துட்டு அந்த பெயரில்லா அந்த கதாநாயகன் வந்து ஒவ்வொரு மனிதர்கள்ட்ட வந்து தான் ஆஹ் நேரடியாக காதல் வயப்படவில்லை என்றாலும், அன்பு வயப்படவில்லை என்றாலும், நட்பு வயப்படவில்லை என்றாலும், ஒருதலை பட்சமா ஒருதலை ஒருதலையாக தான் அவர்களோடு நேசத்தில் விழுந்து விட்டதாக உணர்கிறான். தான் யாருடனும் என்னுடன் தன்னுடன் யாரு யாரும் பேசிக்கொள்ளாத போது தான் எல்லாருடன் பேசிக்கொள்வதா பேச விரும்புவதாக உணர்கிறான். கடைசியில் அந்த தெருவில் இருக்கின்ற அந்த வீதியில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆஹ் ஆஹ் வீடுகளோடு அவன் மிகப்பெரிய ஒரு அன்பு பாராட்டுகிறான். அந்த வீடு என்னுடன் பேசுவதுவாகவே அவன் உணர்கிறான். இதுதான் வந்து எழுத்தாளனுடைய அஹ் தனிமையினுடைய வலிமை. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனுடைய அஹ் தனிமையினுடைய எத்தனைப்பு அவதானிப்பு என்னவென்றால், யாருடனாவது பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இவர்கள் பேசிக்கொண்டே போகிறார். எப்படி கையால் பேசிக்கொண்டே கைதட்டி கொண்டே போகிறார்கள். அப்படியே போகிற போக்கிலேயே அப்படியே போகிற போக்கிலே கைதட்டுகிறார்கள், நட்சத்திரம் வந்து விழுகிறது. போகிற போக்கிலே கைதட்டி கைதட்டிக் கொள்கிறார்கள் கைதட்டிக் கொள்கிறார்கள் ஆஹ் பறவை வந்து விழுந்தது. அங்க இருக்கக்கூடிய தெருவிளக்குடைய பல்பு விழுந்து வந்து வந்து விழுந்தது. முடிக்கும் போது சொல்றாரு, அஹ் வேற என்ன இருந்துட முடியும், காலை மாலை இந்த பெரும் பிரளயம் பெரும் பிரளயம் பெரும் விந்தைகள் வந்து போகின்ற இந்த வீதியில் ஆஹ் வீதியில் இது ஒரு ஒரு மாயமாகத்தான் இருக்கிறது. இது ஒரு மாயமாகத்தான் இருக்கிறது, வேற ஒன்றுமே இல்லை. காலை வருகிறது, மாலை வருகிறது, என்ன இதனால் பிரயோஜனம், என்ன இதனால் ஒரு பயன், கைது கைதட்டி கொள்ள இருவர் இணைந்துள்ளாத போது என்று சொல்லி முடி முடிக்கிறார். அதன் பிறகு காளி பாட்டில், காளி பாட்டிலும் ஒரு விதமான அஹ் தனிமையைத்தான் உணர்த்துகிறது. எல்லா காளி பாட்டிலும் எல்லா காளி பாட்டிலும் என்ன செய்யுதுன்னு சொல்றாருன்னா, ஒரு மெல்லிய குரலிலேதான் சப்தம் இடுகிறது. அது அது அசைகின்ற அசை அசைவு என்பது ஒரு நடனம் போல சொல்றாரு. எல்லா இடங்களும் காளி பாட்டில் மட்டும் இல்ல, வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரம் மட்டும் இல்ல, எல்லா இடங்களிலுமே ஒரு நேரம் கூடுகின்ற மனிதர்கள் இன்னொரு நேரம் வந்து பிரிந்து போகிறார்கள். ஒரு நேரம் கூடி கூட்டமாக அஹ் சந்தோஷமாக திருவிழாவாக கூடி இருக்கின்ற இடம் ஒரு நிறமாக மாறுகிறது. அவர்கள் கலைந்து சென்றவுடன் வேறு ஒரு நிறமாக மாறுகிறது என்பதைத்தான் காளிப்பாட்டில் சொல்லுகிறது. இருந்தாலும் காளிப்பாட்டில வந்து அவர் சொல்றாரு, காளிப்பாட்டில வந்து அவர் சொல்றாரு, ஆஹ் காளிப்பாட்டில இருப்பது வந்து சாதாரண விஷயம் இல்லை, இன்னொரு இன்னொருத்தனுடைய தயவிலே வாழ்வது பெரும் கொடுமை என்று அதை முடிக்கிறார். அதன் பிறகு இந்த தலைப்புக்கு, இந்த புத்தகத்தினுடைய தலைப்புக்கு ஆஹ் முகாந்திரமாக அமைந்தது ந நகுலன் நகுலன் வீட்டில் யாரும் இல்லை என்கிற கதை. நகுலன் வீட்டில் யாரும் இல்லை என்கிற கதை. இந்த கதையிலும் பூனையினுடைய தனிமையை பற்றியே பேசுகிறது. பூனையை பற்றிய பேசாத எழுத்தாளர்களே உலகத்தில் இருக்க முடியாது. எழுத்தாளர் ஜெயகாந்தன் தன்னுடைய அக்ரஹாரத்து பூனை என்பதில் பேசியிருப்பார். ஒரு பூனை, அதனுடைய இயல்பு, அதனுடைய சைக்காலஜி, அது எப்படியெல்லாம் வந்து மனிதனுடைய ப பழகுகிறது, அதனுடைய முகபாவனைகள் என்ன, மனிதர்கள் விரட்டி போகும்போது அதனுடைய முகபா முகபாவனை என்ன என்பதெல்லாம் ஒரு கலைநயத்தோடு தனக்கே உரிய பாணியில் அவர் எழுதியிருப்பார். அதே போலத்தான் இந்த பூனை, இந்த பூனை இந்த பூனை வந்து பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். கவிதைகளை வந்துட்டு இந்த இந்த நகுலன் என்பவர் வீட்டுல வளர்றதுனால, அவர் ஒரு எழுத்தாளர்ன்றதுனால, ஒரு கவிதை ஒரு ஒரு கவிஞர் என்பதால அவருடைய கவிதைகளை கேட்டு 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 வளர்றது வளர்ந்த ஒரு பூனை. ஆனால் கவிதை எழுத தெரியாத பூனை. ஆனா கவிதைகளுக்கு அஹ் சுரம் தருகிற ஒரு பூனை, கவிதைகளுக்கு கருத்து தருகிற ஒரு பூனை. அதனுடைய பவ்யமான நடையா இருந்தாலும் சரி, அதனுடைய முகபாவனையா இருந்தாலும் சரி, அதை பார்த்து கொண்டே போகலாம் என்பது போன்று இருக்கிறது. மெக்காவிட்டி என்கிற ஒரு ஒரு டி எஸ் எலியட் எழுதின ஒரு ஆங்கில கவிதை ஒன்று இருக்கிறது. அதிலும் ஒரு பூனை வருகிறது. அந்த பூனை ஒரு ஒரு பயங்கரமான ஒரு பூனை. அந்த பூனை வந்து ஒரு குறியீடாகவே எழுதியிருப்பார். இப்படி ஆஹ் ஆஹ் நம்முடைய பாரதியார் கூட பூனைகளை பற்றி எழுதியிருப்பார். பூனைகளை பற்றி எழுதும் போதெல்லாம் அதனுடைய மவ்வல், அதனுடைய மௌனம், அதனுடைய மெல்லிய தன்மை இதை பற்றியெல்லாம் எழுதியிருப்பார். இந்த பூனை என்கிற குறுங்கதையை முடிக்கும்போது அவர் சொல்லியிருப்பார், பூனை என்பது அஹ் சாதாரண விஷயம் இல்லை. பூனை என்பது அஹ் மனிதனிடம் பழகிய நாட்களில் இருந்து பூனையாக இருப்பது மிக கொடுமையான விஷயம். ஆக பூனையா இருப்பது எளிதான ஒன்று அல்ல என்று சொல்லி அஹ் முடிக்கிறார் தோழர்களே. இந்த வாய்ப்புக்கு நன்றி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. உண்மையிலே அந்த குறுங்கதைகள் ஒரு வேறுபட்ட அழகியல் வடிவம். நான் கதையும் கவிதையும் கலந்தது போல ஐயா அவர்கள் அதை மிக அழகாக ரசனையோடு எடுத்துரைத்து பேசினார். அந்த கரண்டிகளினுடைய கதைகளாக இருந்தாலும் கூட அது வெறும் ஸ்பூன் மட்டுமல்ல, அது ஒரு மனிதர்களினுடைய குறியீடாகவே இருக்கிறது. ஒவ்வொரு கதையும் அப்படி ஒரு குறியீட்டு தன்மை உண்டு. பூனைகளை பற்றி, நகுலனுடைய வீட்டை பற்றி சொல்கின்ற பொழுது நிறைய ஆங்கில நூல்களை எல்லாம் மேற்கோள் காட்டி மிகச் சிறப்பாக பேசினார்கள். மாதிரா ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.